இந்த பதிவில் நம்ம முகமது பின் கஜினியை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸோ கஜினி என்ற ஒரு குறுநில பகுதியை ஆட்சி தான் இந்த முகமது என்ற பெயர் கொண்ட கஜினி. பின்னால் கஜினி முகமது எனும் பெயர் மாற்றம் பெற்றார். குறிப்பா சுல்தான் என்ற பட்டத்தை முதன் முதலில் சூட்டிக் கொண்டவர் இவர்தான். கலிபாவால் யாமனி உத் தௌலா பேரரசின் வலது கை என்ற பட்டமும் பெறப்பெற்றவர். ஸோ இந்தியாவில் கிட்டத்தட்ட 1000 முதல் 1027 இந்த காலகட்டத்தில் 17 முறை படையெடுத்துள்ளார். இவர் இந்தியாவில் உள்ள செல்வங்களை கொள்ளையடிப்பது மட்டுமே முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தவர். இந்தியாவின் மீது 17 முறை கொள்ளையடித்து பெரும் செல்வங்களை சூறையாடியார் என்று சர் ஹென்றி எலியட் இவரை பற்றி புகழாரம் சூட்டிருக்காரு. ஸோ குறிப்பாக இவருடைய படையெடுப்புகள் பார்க்கும்போது 3 படையெடுப்புகள் இருக்கும் இல்லையா? அதில் 15வது படையெடுப்பு மதுரா, 16வது உலக புகழ்பெற்ற குறிப்பாக குஜராத்தில் கடற்கரையில் அமைந்துள்ள சோமநாதபுர படையெடுப்பு. அந்த கோவிலில் மட்டுமே கிட்டத்தட்ட 2 கோடி தினார் மதிப்பான அந்த செல்வங்களை அவர் கொள்ளையடிச்சு என்ன அந்த நாட்டுக்கு கொண்டு போயிருப்பாரு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அது சிந்து பகுதியில் 14வது படையெடுப்பு. ஸோ என்ன பார்க்கும்போது இந்த கஜினியோடு இந்தியாவுக்கு வந்த சில அறிஞர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் 2 பேர். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா அல்பெர்னி, அவருடைய புத்தகம் கிதாப் உல் ஹிந்த், அதாவது இந்தியாவை பற்றிய ஒரு முழு தொகுப்பை அந்த புத்தகத்தில் கொடுத்திருப்பாரு. ஸோ ரெண்டாவது பிர்தௌசி, இவர் எழுதிய நூல் ஷாநாமா, கஜினி முகமது வாழ்க்கை வரலாறு. இந்த பதிவுக்கான கேள்வி, கஜினி முகமது குஜராத் கடற்கரையில் உள்ள சோம்நாத் கோவிலை கொள்ளையடித்த போது நம் தென்னிந்தியாவை ஆட்சி செய்த the great Chola சாம்ராஜ்ய அரசன் யார் என்பதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க.